குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்று திமுக ஆட்சியில் சென்னை திருவான்மியூரில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய வீட்டு மனையை முறைகேடாக பெற்றதாக முன்னாள் டிஜிபி Jaffersait, அவரது மனைவி உள்ளிட்டோருக்கு எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறை இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஊழல் வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கின் அடிப்படையில் சட்டவிரோத பண பரிமாற்ற தடைச் சட்டத்தின் கீழ் ஜாபர் சேட் மீது அமலாக்கத்துறை இரண்டாயிரத்தி இருபதில் வழக்கு பதிந்தது. இந்த வழக்கை ரத்து செய்யக் கோரி ஜாபர் சேட் தரப்பில் சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதில், தனக்கு எதிரான ஊழல் வழக்கை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் Highcourt ரத்து செய்து உத்தரவிட்ட நிலையில் அமலாக்கத்துறை வழக்கை தொடர்ந்து நடத்த அனுமதிக்கக் கூடாது. தன் மீதான வழக்கையும் ரத்து செய்ய வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த வழக்கு Highcourt நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், வி சிவஞானம் அமர்வில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி விசாரணைக்கு வந்தது. ஜாஃபர் சேட்டுக்கு எதிரான ஊழல் வழக்கை Highcourt ரத்து செய்துள்ளதால் அதன் அடிப்படையில் அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கை தொடர்ந்து விசாரிக்க முடியாது என கூறி ஜாஃபர் சேட்டுக்கு எதிரான அமலாக்கத்துறை வழக்கை ரத்து செய்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இந்நிலையில் இந்த வழக்கில் சில சந்தேகங்கள் இருப்பதால் இன்று விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டிருந்தது. விசாரணை நடந்தபோது அமலாக்கத்துறை தரப்பில் சில விளக்கங்கள் அளிக்கப்பட்டன. இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் நேற்று முன்தினம் பிறப்பித்த உத்தரவு திரும்பப் பெறப்படுகிறது. இதனால் ஜாஃபர் சேட் மீதான அமலாக்கத்துறை வழக்கு தொடர்ந்து நடக்கும் என தெரிவித்தனர். வழக்கு விசாரணையை இருபத்தி எட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளனர்.